அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு? மகர ராசிக்காரர்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு முருகப்பெருமானின் அருளால் எப்படிப்பட்ட ஒரு நன்மைகள் ஏற்படும், எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை செய்ய வேணும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு சற்று சாதகமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலையில் நீங்கள் உங்களுக்கு சவாலாக இருக்கும். சில இடங்களில் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சில உயர்வுகள் உண்டாகலாம். ஆனால் எதிர்பார்த்த வேலை மாறுதல் உங்களுக்கு கிடைக்கலாம். வியாபாரத்தில் பண வரவு உங்களுக்கு தாராளமாக இருக்குது. புதிய முதலீடுகளில் நீங்கள் எச்சரிக்கையோடு ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த முரண்பாடுகள் நீங்கக்கூடியதாகும். பிள்ளைகளால் உங்களுக்கு சங்கடங்கள் வரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுடைய வேலையில் அழுத்தம் ஏற்படக்கூடியதாகவும் புதிய பதவி உயர்வு உங்களுக்கு ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரத்தை பொறுத்தவரை அதிகமான ஒரு லாபம் கிடைச்சிருக்கு. உங்களுடைய தொழிலை மேம்படுத்த ஏற்ற ஒரு நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். பிள்ளைகளால் மன மகிழ்ச்சி உண்டாகும். பெரியோர்களுடைய ஆசை கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக சேமிப்பை அதிகரிப்பதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். கலைத்துறையில் வெற்றிகரமாக தங்களுடைய படைப்பை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் புதிய முதலீடுகளில் ஆய்வு செய்து இறங்க வேண்டும். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். கேது 6ல் இருப்பதால் தொழில் போட்டிகளை சாமர்த்தியமாக நீங்கள் சமாளிப்பீங்க. ஆன்லைன் முதலீடுகளில் ஆசைப்பட்டு நீங்கள் இறங்க வேண்டாம். கொடுக்கல் வாங்கல்ல எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக இந்த காலகட்டம் பாடுபட வேண்டிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பயணத்தில் உங்களுக்கு நல்ல பல வாய்ப்புகளும் காத்திருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் தான் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிரக நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி ராகு, சப்தஸ்தானத்தில் குரு, கலஸ்தரஸ்தானத்தில் உங்களுக்கு செவ்வாய் என கிரக நிலைகள் அமைந்திருப்பதாலும் லாபஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளில் தலையிடுவதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பண வரத்து எதிர்பார்த்த நேரத்தை விட தாமதமாக வந்து சேரலாம்.
பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடியதாகவும் உங்களுடைய வழக்குகளில் சாதகமான ஒரு போக்கு காணப்படலாம். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளில் இருந்து வந்த இழுபறி நீங்கக்கூடியதாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமாக படிக்க வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து செல்வதன் மூலம் நன்மை ஏற்படும். விருந்தினர்களுடைய வருகை இருக்கு. உறவினர்கள் நண்பர்களிடம் நீங்கள் தடித்த வார்த்தைகளை பேசாமல் இருப்பது நல்லது. உங்களுடைய கோபத்தை காமிக்காமல் பேசுவது நல்லது. பெண்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலுமே முடிவு எடுப்பதில் தாமதம் உண்டாகக்கூடியதாக இருக்குது. கலைத்துறையில் நெருக்கடிகளை சந்திக்க நேரிடலாம். அரசியல் துறையில் அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் மட்டுமே கவனம் செலுத்துவது உங்களுடைய வெற்றிக்கு உதவும். உத்திராடம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுப்புகளை நீங்கள் கவனமாக மேற்கொள்ள வேண்டும். பொறுமையுடன் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம். வியாபாரிகளுக்கு மறைமுக போட்டிகளால் நெருக்கடிகள் சந்திக்கலாம். கவனமாக செயல்பட்டால் உங்களுக்கு லாபம் ஏற்படும். இதுவரை குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்த பிள்ளைகள் வந்து சேருவாங்க. அயல் நாட்டில் இருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். தந்தை மகன் உறவு நல்ல முறையில் ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. கிரக நிலையில் அற்புதமான பல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையிலும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பல மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. சுற்று வட்டாரத்தில் உங்களுக்கு புகழும் கௌரவமும் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் குறைவில்லாது நிறைந்திருக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடியதாகும். பெரியோர்களுடைய ஆசையால் நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். மிகப்பெரிய சாகசங்களை நீங்கள் புரிவீங்க. சிலருக்கு எப்பொழுதுமே எல்லா வசதிகளுடன் இன்பமும் துன்பமும் கலந்து வரக்கூடிய ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். ஏதாவது மனக்குறை இருந்து கொண்டே இருக்கும். சிலருக்கு வீண் பேச்சு, வீண் அலைச்சல் மற்றும் வீண் செலவுகள் ஏற்படலாம். அதிகாரிகளுடன் வீண் சர்ச்சைகளை விலக்கினால் உங்களுடைய பணியில எதிர்பார்த்த உயர்வுகள் உங்களுக்கு இருக்கு. சம்பாதிக்கும் திறன் மேம்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண விஷயத்தை பொறுத்தவரை திருப்திகரமான ஒரு வாரமாக இருக்கு. வீட்டில் திருமண வைபவங்களை எதிர்பார்க்கலாம். தொழிலில் நல்ல ஒரு வாய்ப்புகள், லாட்ரி யோகங்கள், புண்ணிய தல தரிசனங்கள் ஆகியவை ஏற்படலாம். நல்ல உயர்ந்த மனிதர்கள், பண்பு மிக்கவர்களுடைய நட்பு ஏற்படும். அரசு பதவியில் உள்ளவர்களுடைய தயவால் அனுகூலமான பலன்கள் அடைவாங்க. சிலருக்கு இடைவிடாது கடின உழைப்பின் காரணமாக நேரத்திற்கு உணவு அருந்த முடியாத ஒரு நிலை ஏற்படும்.
தந்தை வழி உறவினர்களால் அனுகூலம் ஏற்படலாம். அரசு வகையில் கட்ட வேண்டிய தீர்வுகள், வரி பாக்கிகள் ஆகியவற்றை செலுத்துவதற்கு தேவையான பண உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் தொழிலில் நல்ல ஒரு லாபமும் ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அரசு ஊழியர்கள் நினைத்த இடத்திற்கு மாறுதல் பெறுவாங்க. நகை வியாபாரிகள் நல்ல ஒரு லாபத்தை பெறுவாங்க. அதே சமயத்தில் உங்களுக்கு பணியாளர்களுடன் கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு நிலைமை அடையக்கூடியதாகவும், வேலை தேடிய இருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை வாய்ப்புகள் வந்து சேரக்கூடியதாகவும் இருக்குது. அவிட்டம் 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணத்திற்கு வரன் தேடுவோர் வரக்கூடிய வரன்களை நன்றாக ஆராய்ந்து முடிவுக்கு வர வேண்டும். தொழிலதிபர்கள் வெளிநாட்டு ஒப்பந்தங்களை பெறுவாங்க, லாபம் பெருகும். வியாபாரிகள் போட்டியின்றி வியாபாரம் செலுத்த உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை பெறக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலை எதிர்பாராத அளவுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். புதிய பெண் தொடர்புகள், புது தெம்பு, உற்சாகம் கூடும். பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமைவாங்க. அது மட்டும் இல்லாமல் மனைவி மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம், புத்தி தெளிவு ஏற்பட்டு அதன் காரணமாக உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கலாம். வாகன வசதிகள் மேம்படலாம், அந்தஸ்து உயரலாம். சிலருக்கு பயணங்களில் எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். உடன் இருப்பவர்களிடம் இருந்து வந்து நீங்கள் எதிர்பார்க்கும் பண உதவிகள் கிடைச்சிருக்கு. தலைவலி போன்ற சிறு சிறு உபாதைகள் ஏற்படலாம். சிலருக்கு அரசு வகையில் தொல்லைகள் ஏற்படலாம். வியாபாரிகளுக்கு வியாபாரம் ஏற்ற இறக்கமின்றி ஒரே சீராக நடக்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபம் நீங்கள் கொண்டு வரக்கூடிய வகையிலும் கிரக நிலைகள் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் அபரிவிதமான பல லாபத்தை நீங்கள் பெருக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நல்ல நேரம். மேலும் உங்களுடைய நல்ல ஆரோக்கியத்திற்கும் நன்றி. குடும்ப உறவினர்களை நீங்கள் சிறப்பாக கவனித்து கொள்ள வேணும். குடும்பத்திற்காக உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் செலவிடுவது நல்லது. ராகு உங்களுக்கு சந்திரனுடைய ராசியில் 3வது இடத்துல இருப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. பெண்கள் பேசும்போது, நிதி பரிவர்த்தனைகளை செய்யும்போது சிறப்பு எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. நீங்கள் வேலையில் ஆர்வம் காட்டலாம் மற்றும் வீட்டில் உள்ள வர நீங்கள் அனுசரித்து செல்வதும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய பணியில் நல்ல ஒரு லாபம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.